இந்த வாழ்வு எனக்கு நீ கொடுத்தது முருகா அப்படின்னு முருகனை நீங்கள் நம்பி வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால், வியாபாரம் பண்ணுற இடத்துல, கடைகளில், ஆஃபீஸில், மீட்டிங் நடக்கிற இடத்துல முருகனை நேரில் பார்த்த பாம்பன் சுவாமிகள் இயற்றிய சஸ்திரபந்தன வேல் அரை அடி ஹைட்டில் பயங்கர ஹெவி வெயிட்டு வித் ஸ்டாண்டோட இருக்குது. இதை நம்ம காம்போவாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சஸ்திரபந்த வேல் இருக்கிற இடத்துல வர்ற வாடிக்கையாளர்களை நீங்கள் பார்க்க வேண்டாம், வேலே பார்த்துக்கும். முக்கியமான அரை அடி வியாபார வசிய எந்திரம் காப்பரில் இருக்குது. வசிய எந்திரமும் வேலும் வைக்கும்போது செமையாக ஒர்க் அவுட் ஆகும். சின்ன முருகன் சிலை ஒன்று, மெட்டல்ல ரொம்ப அழகான குட்டி வேல் ஒன்று, முருகனை துதிப்பாட வேல்மாறல் புக்கு ஒன்று. எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் எல்லாத்துக்கும் காரணம் நீதாம்பா முருகா அப்படின்ற ஆழமான இறை நம்பிக்கையும் ஆன்மீகமும் இயற்கையும் இணையும் போது தான் அதோட பலன் நமக்கு நல்லா கிடைக்கும். அந்த வகையில் காஞ்சி சருகா ஆனாலும் ஒரு துளி ஜலம் பட்ட உடனே அதோட உயிர் துடிப்பை காமிக்கிற சஞ்சீவி புல் பேக்கெட் ஒன்று இதோட ஆட் பண்ணியிருக்கோம். இந்த செட் வேணும்னு நினைக்கிறவா ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு வியாபாரம்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். சஞ்சீவியில் ஒரு துளி ஜலம் பட்ட உடனே அதோட உயிர் துடிப்பை காமிக்க ஆரம்பிக்கும். சஞ்சீவி புல்லில் பூஜை அறை, இந்த எந்திரத்து கூட டெய்லியுமே நம்ம யூஸ் பண்ணுற பர்ஸு, பேகு, பணப்பொட்டி, பீரோ, உடம்பு சரியில்லாதவங்க தாயத்தான் அணிந்து போட நல்ல முன்னேற்றம் காணலாம். அரை அடி ஹெவி பிராஸ் சஸ்திரபத்த ஸ்டாண்ட் வேல், சஞ்சீவி புல், வியாபார வசிய எந்திரம், மெட்டல் வேல் ஒன்று, குட்டி அழகான சிலை முருகன் ஒன்று, வேல்மாறல் புக்கு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடும். செவ்வாய்க்கிழமைகளில், கிருத்திகை நன்னாளில், ஏன் டைம் கிடைச்சா டெய்லியே நமக்கு தெரிஞ்ச சின்ன பூஜையும் நம்மளால் ஆன குட்டி நெய்வேத்தியமும் கொடுத்து வழிபட்டாலே நல்ல பலன் கிடைக்கும்.